ஹாய், நம்ம இன்றைக்கி மட்டன் பிரியாணியை எப்படி மிஸ்டேக்கே இல்லாமல், அதாவது அரிசி உடையாமல் அரிசி குழையாமல் நல்லா உதிரி உதிரியான பிரியாணியாகவும் நல்லா அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். ஆனால் ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், மட்டன் நல்லா வெந்திருக்கணுங்க. அதே மாதிரி எப்படி செய்யலாங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க, ஒன் பை ஒன்னாக சொல்லியிருக்காங்க. எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திண்டுக்கல் Biriyani டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்குங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி மட்டன் பிரியாணிக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கங்க. இப்போ நம்ம அரை கிலோ Biriyani ரைஸுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்துக்கலாம். மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு அது முங்குற அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு மூணு கிராம்பு போட்டுக்கலாம், ஒரு துண்டு பட்டை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பில் ஒரு மட்டனுக்கு அரை உப்பு மட்டும் போட்டுக்கலாங்க. போட்டு குக்கரை மூடி நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுக்கோங்கங்க. அடுத்து இருபது நிமிஷம் சிம்மில் போட்டுருங்கங்க. சிம்மில் போட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்கங்க. அது விசில்லாம் விடணும்னு தேவை கிடையாது. ஒரு இருபது நிமிஷம் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா மட்டன் ரொம்ப குழையாமலும் வேகாமல் இருக்காமல் நல்லா வெந்திருக்குங்க. அடுத்து மசாலாவுக்கு ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம் மிக்சி ஜாரில். அடுத்து கொஞ்சம் பட்டை, ஒரு ஸ்டார் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஆறு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாங்க. போட்டு இதை தனியாக அரைச்சிக்கலாங்க நல்லா. இதாங்க மசாலா. இந்த மசாலா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். திரும்ப இதே ஜாரில் ஒரு இஞ்சி துண்டுகள், அடுத்து ஒரு அரைப்பொடி பூண்டு போட்டுக்கலாங்க. போட்டு இதில் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம் உடச்சி. நான் இப்போ இந்த அளவு வந்து காரம் மீடியமாக இருக்குங்க. உங்களுக்கு காரம் வேணால் இன்னும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து இதே மிக்சி ஜாரில் நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டு இதில் நம்ம புதினா சேர்த்துக்கலாங்க. ஒரு பிடி புதினா சேர்த்துக்கலாம், ஒரு பிடி கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட் பண்ணலாம். எதுலேயுமே நம்ம தண்ணி ஊற்றலைங்க, தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு நூறு எம்எல் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. நூறு எம்எல் தயிர் எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயம், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாங்க. அடுத்து ஒரு எட்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இதை தனியாக இது பூண்டையும் இஞ்சி இடித்து வச்சுக்கலாங்க. இதை அரைக்கக்கூடாது, இடித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழங்க. இந்த பூண்டு இஞ்சி இடிக்க சொன்னேன் இல்லையா, அது இந்த பதத்தில் இடிச்சுக்கோங்க. இஞ்சி இஞ்சியை ஃபஸ்ட்டு நல்லா இடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி இடிக்க வேணாம். அடுத்து பூண்டு இடிச்சிக்கலாங்க. நான் செய்கிறதுல எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்கங்க. எல்லாம் கரெக்டாக பார்த்து இதே மாதிரி பண்ணலாங்க. நீங்கள் பண்ணால் Biriyani நல்லா வருங்க. அடுத்து கல்பாசி ஒரு ஆறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு Biriyani இலை ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன், ஒரு ஸ்டார் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப போட வேண்டாம் மஞ்சத்தூள். ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா சிக்கன் மசாலா எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு அரை கிலோ ரைஸ், பாஸ்மதி ரைஸுங்க. இந்த கப்பால் ஒன்றரை கப் வருதுங்க எனக்கு இந்த ரைஸு. இதை நல்லா மூணு டைம் அலசி அலசிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா ஊற வச்சுக்கலாங்க. நம்ம Biriyani Biriyani செய்கிறதுக்கு அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊற வச்சா போதுங்க. இப்போது ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு நல்லா சூடாக்கிக்கலாம். அதில் நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் எடுத்து வச்சுருக்க அந்த மச ஸ்பைசஸ் சொன்னோம் இல்லைங்களா, கரம் மசாலாலாம், அதை போட்டுக்கலாங்க. கல்பாசி, கிராம்பு, Biriyani இலை, ஏலக்காய், ஸ்டார் சோம்பு, பட்டை, அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் போட்டாச்சு. இது நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இஞ்சி பூண்டையும் ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம இப்போது போட்டு அதில் சேர்த்துக்கலாங்க. இந்த பட்டை கிராம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் அந்த இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பே இடித்து வச்சுருக்கலாம் இஞ்சி பூண்டு, அதை போட்டுக்கலாங்க. அதில் நல்லா பொன்னிறமாக வறுபடணுங்க. இது நல்லா பொன்னிறமாக வறுபடணும், நல்லா வறுபடணும். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் அது ஒரு ஸ்மெல் வருங்க. அது ஒரு தனி அரோமா, நல்லா டேஸ்ட்டாக ஒரு நல்ல ஸ்மெல் வருங்க. ரொம்ப கருக விடாமல் நல்லா இது மாதிரி கிண் கிண்டி கொடு கிண்டி கொடுத்துட்டே இருக்கணுங்க. இந்த பதத்துக்கு வரணுங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்ததும் நம்ம அடுத்து வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி ஷேப்பில் வெட்டி வச்சுக்கோங்கங்க. அதை நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். இந்த வெங்காயத்தை வதக்குறதுல நீங்கள் என்றைக்குமே விட்டுறாதீங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிம்மில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் ஆகுங்க. இது நல்லா கோல்டன் கலரில் வர்றதுக்கு. இது நல்லா சீக்கிரம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பொறுமையாக வதக்கி வதக்கி கொடுத்துட்டே இருங்கங்க. கிண்டி கிண்டி கொடுத்துட்டே இருக்கணுங்க. நம்ம கைவிடாமல். கருகிடக்கூடாது வெங்காயம். ஒரு பொன்னிறமாக ஆகணுங்க. இதுக்கு டென் மினிட்ஸ் ஆகுங்க. மீடியம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இது மாதிரி இந்த மாதிரி இதுக்கு கொண்டாடுறதுக்கு நமக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகுங்க. இதாங்க பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்குறதே இதாங்க. இந்த மாதிரி பதத்தில் நம்ம நல்லா வதக்கிக்கணுங்க. இந்த மாதிரி பதம் வந்ததும் அடுத்து நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, கரம் மசாலா, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த டயத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் தண்ணியே ஊற்றாமல் அரைச்சி வச்சுருக்கோங்க. இது நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கலாங்க. டூ மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போது ரெண்டு பிஞ்ச் மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப மஞ்சத்தூள் போட்டால் மஞ்சளாக தெரியும் Biriyani. நமக்கு கொஞ்சம் திண்டுக்கல் Biriyani பார்த்துருக்கீங்களா, அந்த கலர் ஃப்ளேவரில் வரணுன்னா நம்ம இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டால் போதும். அடுத்து இந்த மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்க, ஒரு டீஸ்பூன், அதை போட்டுக்கலாங்க. இப்போ நான் செய்கிறது வந்து மீடியமாக காரம் இருக்கும். உங்களுக்கு காரம் கொஞ்சம் வேணும்னா இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க மிளகாய்த்தூள். அடுத்து ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, உங்கள்கிட்ட இல்லைன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. அதுவும் இல்லைன்னா கரம் மசாலா போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷம் அதை வதக்கி கொடுத்தா போதுங்க.
நான் போடுற பொருள் எல்லாமே கரெக்டாக எந்த டயத்தில் சொல்கிறோம் அந்த டயத்தில் போட்டு நீங்கள் செய்யுங்கங்க. எதையுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி போடணுங்க. வெட்டி அதில் எல்லாத்தையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா வதக்கலாங்க. உங்களுக்கு இது சீக்கிரம் வதங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டயத்தில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது நல்லா சீக்கிரம் வதங்குங்க. நல்லா வதங்கிடுச்சு. ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆகுங்க அது நல்லா வதங்கி வர்றதுக்கு. த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி வரணும். அடுத்து நம்ம நூறு எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா கெட்டி தயிர் நூறு எம்எல் சேர்த்துக்கலாங்க. அரை கிலோவுக்கு நூறு எம்எல் சேர்த்துக்கோங்கங்க. நீங்கள் ஒரு கிலோ செஞ்சிங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் வருங்க. இது எல்லாமே அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. நீங்கள் ஒன் கேஜி செஞ்சிங்கன்னா நான் இப்போ சொல்கிற இப்போ அளவு எல்லாமே ஆஃப் கேஜிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கங்க. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் Biriyani செஞ்சிங்கன்னா அடியே பிடிக்காதுங்க. செம்மையாக இருக்குங்க Biriyani. அடி பிடிக்காது, உதிரி உதிரியாக இருக்கும். இந்த டயத்தில் நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயத்துக்கு கொஞ்சம் போட்டிருக்கோம், அடுத்து மட்டனில் போட்டிருக்கோம், அடுத்து இப்போ மசாலாவுக்கு போடுறோங்க. தேவையான அளவு லெமன் ஊற்றிக்கலாங்க. அடுத்து ஒரு அரை லெமன் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துட்டே கைவிடாமல் கிளறி கொடுத்துட்ருக்கணுங்க. அடுத்து வேக வச்சுருந்தோம் இல்லையா மட்டன் சொன்னேன் இல்லைங்களா, நான் சொன்னது மாதிரி மட்டன் வேக வச்சுக்கோங்கங்க. இந்த மாதிரி வருங்க. கொஞ்சம் கூட குழையாமல் ஆனால் நல்லா வெந்திருக்குங்க. இந்த பாருங்களேன், நான் இப்படி உங்களுக்கு நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி வெந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி வெந்திருக்கணுங்க. இப்போது இந்த மட்டனை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். தண்ணியை தனியாக வடித்து வச்சுக்கலாங்க. அந்த தண்ணியை தாங்க நம்ம இந்த மட்டனில் சேர்க்க மட்டன் பிரியாணிக்கு சேர்க்க போகிறோம். இது ரொம்ப கிண்டி கொடுக்காம அப்படியே மேலாமல் அந்த மசாலா மட்டும் அதில் சேர்த்து விடணுங்க லைட்டாக பொறுமையாக. ஏன்னா மட்டன் ரொம்ப வெந்திருக்கு இல்லைங்களா, ரொம்ப கிண்டினிங்கன்னா அது குழஞ்சிரும். நல்லா பொறுமையாக அப்படியே பதமாக எடுத்து அப்படி எடுத்து நம்ம அதில் நல்லா மிக்ஸ் பண்ண அந்த மசாலா நமக்கு அந்த மட்டனில் கொஞ்சம் சேரணுங்க. அதுக்காக அந்த மாதிரி பண்ணணும். இப்போது மட்டனில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, வடித்து அந்த தண்ணியை நம்ம ஒரு ரெண்டு ஒன்றரை கிளாஸ் ரைஸுக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதாவது ஒரு கிளாஸ் ரைஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி அளவுங்க. இப்போ ரெண்டு கிளாஸ் மட்டன் தண்ணி இருக்குது நமக்கு, ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாங்க.
ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி கொடுக்கணுங்க. அதை இந்த டயத்தில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மட்டன்லேயும் உப்பு போட்டிருக்கோங்க, அந்த தண்ணியில் உப்பு இருக்கும். பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா நீங்கள் இந்த டயத்தில் உப்பு போட்டுக்கலாம். நான் சொல்லும்போது உப்பு போட்டுக்கலாங்க. இதை மூடி நல்லா கொதிக்க விடலாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸில் நல்லா கொதிச்சிருங்க. அந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டு உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இந்த டயத்தில் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த டயத்தில் புளிப்பு, காரம் எதுவும் கம்மியாக இருந்துச்சுன்னா சேர்த்துக்கலாங்க. இந்த டயத்தில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் இன்னும் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சேர்த்துக்கிட்டேங்க. ஓகேங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரைஸ் தண்ணியை வடித்து வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் Biriyani செஞ்சிங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு அடி பிடிக்காமல் Biriyani வருங்க. அதே மாதிரி டேஸ்ட்டு வந்து யாருமே இந்த பிரியாணியை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்கங்க. இதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேங்க. Biriyani பிடிக்காதவங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட கம்மியே இருக்காதுங்க. இது டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கங்க. நல்லா வரலன்னா வராமல் இருக்காது, கண்டிப்பாக நல்லா வருங்க. இந்த மாதிரி கொதிக்கணுங்க. நம்ம ரைஸ் போட்டதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் தனியாக போட்ட எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆகிருக்கும். இப்போது நீ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டுங்க. நம்ம ஓப்பன்லேயே வேக விடலாம். அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே ரைஸ் போட்டதுக்கப்புறம் மூட வேண்டாம், ஓப்பன்லேயே விட்டு வேக விடலாம். இப்போது பாருங்களேன், தண்ணி கொஞ்சம் வற்றி இருக்கு இல்லைங்களா? இந்த டயத்தில் நம்ம தம் போட்டுடலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, புதினா தழை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக தூவி விட்டுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் பழைய தோசைக்கல் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கலாம் அடுப்பில். அது மேலே Biriyani சட்டியை தூக்கி வச்சுக்கலாங்க தோசைக்கல் மேலே. இப்போது இது மேலே நம்ம நியூஸ் பேப்பர் இருந்தால் வச்சுக்கலாம். அப்போ உங்கள்கிட்ட நியூஸ் பேப்பர் இல்லைன்னா நல்லா ஹாட்டன் கிளாத் எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு அது மேலே போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு பிளேட்டை வச்சு மூடிக்கலாங்க. நம்ம நியூஸ் பேப்பர் தான் இதில் பண்ண போகிறோம்.
அந்த கொதிக்க கொதி வருது பார்த்திங்களா, தோசைக்கல்லேருந்து நமக்கு அதில் ஹீட் வருதுங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோங்க. அந்த கொதிக்குது பார்த்திங்களா. இந்த டயத்தில் நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு மூடிடலாங்க. நியூஸ் பேப்பர் வச்சு மூடிட்டு மேலே ஃபுல்லாக கவர் ஆகல ஒரு ஒரு பிளேட் எடுத்து வச்சு மூடிடலாங்க. கவர் பண்ணிடலாம் ஃபுல்லாக, கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது. இந்த டயத்தில் அடுப்பு கொஞ்சம் ஹைலே இருக்கட்டும், நான் சொல்லும்போது சிம் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிக்கோங்க. நல்லா வெயிட்டாக இருக்கிறதுக்காக நான் தண்ணி பிடிச்சி வைப்பேங்க. மேலே இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இதுதான் நம்ம வெயிட்டாக இப்போ யூஸ் பண்ண போகிறோம். வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பை சிம் பண்ணிடலாங்க. சிம் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்கங்க. நல்லா டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு தான் நம்ம ஓப்பன் பண்ணணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. நல்லா முளைக்கண் முளை முளைக்கும் இல்லையா விதையெல்லாம், அந்த மாதிரி நல்லா முளைச்சி முளைச்சி வர மாதிரி இந்த ரைஸ் இருக்குங்க. அந்த பதத்துக்கு வந்துச்சுன்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரைஸ் நல்லா வெந்திருக்கு. இது அடியே பிடிக்காம எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம செஞ்சுருக்கோன்னு அர்த்தங்க அந்த ரைஸு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு கீயை, ஒரு ஸ்பூன் கீயை சூடு பண்ணிவிட்டு இதில் முந்திரி பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளித்து அதில் கொட்ட போகிறோங்க பிரியாணியில். ஒன்று மறந்துடாதீங்க, ரைஸ் தம் போட்டோம் இல்லைங்களா, தம் போட்டு சிம்மில் வச்சுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வைக்கணுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பனே பண்ணக்கூடாது. ரெஸ்ட்டில் டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுறணுங்க. ரெஸ்ட்டில் டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ரைஸை ஓப்பன் பண்ணி பார்க்கணுங்க. மறந்துடாதீங்க. Forty minutes time, twenty minutes நம்ம சிம்மில் வைக்கணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்கவே பிடிக்காதுங்க. ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், ரைஸ் அது மாதிரி எடுக்கும்போது ஓரமாக கரண்டியை வச்சு அழகாக எம்பி கொடுக்கணும். இடையில சென்டர்லாம் சும்மா அப்படி குழச்சிடக்கூடாதுங்க. இந்த மாதிரி செய்கிறதுலையும் நமக்கு கரெக்டாக நிதானம் தேவைங்க. இந்த மாதிரி செய்யணுங்க. இந்த மாதிரி ஓரமாக ரைஸ் கொடுத்து அழகாக உதிரி உதிரியாக எடுத்து விடணுங்க. இல்லைன்னா நம்ம செஞ்ச இதெல்லாம் அப்படியே குழஞ்சிற மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அழகாக ஓரமாக கரண்டியை விட்டு அழகாக எம்பி கொடுக்கணுங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அழகாக உதிரி உதிரியாக வந்துடுங்க நம்ம ரைஸு. கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரைஸ் உடையவே இல்லை பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் வந்துடும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா நான் கேரண்டி தரேங்க, கண்டிப்பாக உங்களுக்கு Biriyani இந்த இந்த மாதிரி அழகாக வருங்க. டேஸ்ட்டும் குறையவே, உங்களுக்கு கொஞ்சம் கூட டேஸ்ட்டில் எந்த ஒரு குறையும் வராதுங்க. சூப்பராக இருக்குங்க. ஹோட்டலில் Biriyani என்னங்க Biriyani, நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கங்க, Biriyani செம்மையாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா.
அவ்வளோதாங்க. நம்ம இப்போ பரிமாறலாம் பிரியாணியை. பிரியாணியை பிளேட்டில் வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குதுன்னு பாருங்கங்க. அரிசி உடையவே இல்லை பாருங்கள். ரைஸு இப்படி தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா? மட்டனும் பாருங்கள் குழையலை, ஆனால் வெந்திருக்கும், குழையாது வெந்திருக்கும். ரைஸும் அது மாதிரி தான் குழையாது, வெந்திருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். ஆனால் ரைஸை ரொம்ப வேகாமல் இருக்காது, ஆனால் வெந்திருக்குங்க. டேஸ்ட்டு செம்ம, இதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இதுக்கு ரைத்தா மட்டும் போதுங்க, எக்கு கூட தேவை கிடையாது இந்த பிரியாணிக்கு. இந்த ஆனியன் ரைத்தா மட்டும் போதுங்க, செம்மையாக சாப்பிட்லாங்க.